ஹோட்டலில் கிடைக்கிற அதே சுவையோட சாம்பார் நம்ம வீட்டில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு குக்கரில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பும் ஒரு நூறு கிராம் அளவுக்கு பைத்தம்பருப்பும் சேர்த்துட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மூணு விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது அதே குக்கரில் வாஷ் பண்ணிவிட்டு ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதுமே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் நீள் வாக்கில் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்க்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் நான் சேர்த்துருக்கேன். ஒரு கேரட்டு நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கேரட் சேர்க்கும் பொழுது நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பருப்பு வேகம் வைக்கும் பொழுதும் துவரம் பருப்பு பாதியும் பைத்தம் பருப்பு பாதியும் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இப்போ ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அதோட ஜீரகத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் வேக வச்சுக்கிறேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். கத்திரிக்காய் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம நல்லா வெந்ததுக்கப்புறமா சால்ட்டு முன்னாடியே நம்ம சேர்த்துருக்கணும். நான் சேர்க்கல, இப்போ நான் சால்ட்டு சேர்த்துருக்கேன். நல்லா வெந்துருச்சு கத்திரிக்காய். இப்போ கடைஞ்சி வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம புளி ஊற்றி இறக்கிக்கணும். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளியை கரைச்சி ஊற்றிருக்கேன். கடைசியாக இறக்கும் பொழுது கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி தூவிருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் குக் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், சூப்பராக ஹோட்டல் சுவையில் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சூப்பராக கேரட்டு கத்திரிக்காய் சாம்பார் ரெடி.